அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு முட்டைக்கோஸ் கூட்டு தாங்க. முட்டைக்கோஸ் வந்து வெங்காயம் முட்டைக்கோஸ் போட்டு பொரியல் பண்ணியிருப்பாங்க, பருப்பு போட்டு பொரியல் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த பொரியல் வந்து கல்யாண வீட்டிலலாம் இப்படி தாங்க பண்ணுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பொரியல் இந்த கூட்டு வந்து நம்ம வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். குக்கர் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். முட்டைக்கோஸ் வந்து இன்றைக்கி வந்து வந்து அரை கிலோ எடுத்துருக்கேங்க. பாருங்கள், அப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். குக்கரில் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். முட்டைக்கோஸ் வந்து கேஸ்ட்ரிக்னு சொல்லுவாங்க, அதனால் வந்து பூண்டு வந்து அதிகமாக சேர்த்துக்கங்க. அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்த உடனே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளியை வந்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து முட்டைக்கோஸை சேர்த்துக்கிறலாம். முட்டைக்கோஸை வந்து நிறையா பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதில் வந்து ஒரு மாதிரி உஸ்மல் வரும் இல்லைங்களா, அதனால் சாப்பிட மாட்டாங்க. முட்டைக்கோஸ் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. கல்லீரல் பாதிப்பு இருக்கிறவங்களாம் முட்டைக்கோஸை வந்து அடிக்கடி எடுத்துக்கங்க. கெட்ட கொழுப்பை வந்து கரைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த முட்டைக்கோஸில் இருக்குதுங்க. இந்த டயட்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் சாலட் மாதிரி சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, உடல் எடையை குறைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த முட்டைக்கோஸில் நிறையா இருக்குங்க. முட்டைக்கோஸை வந்து நீ வந்து அடிக்கடி எடுத்துக்கங்க, உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. முட்டைக்கோஸ் பாருங்கள் நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். இப்போ அரை ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாங்க, முட்டைக்கோஸ்லேயே தண்ணி வரும். நல்லா அந்த மசாலா கூட முட்டைக்கோஸ் வந்து அரை வேக்காடு வந்து நல்லா வேகட்டும். முட்டைக்கோஸ் கூட்டுக்கு வந்து தேங்காய் வந்து அரைச்சிக்கலாங்க. ஒரு ரெண்டு பீஸ் அளவு வந்து தேங்காய் வந்து இப்படி பொடிசாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிக்கிறலாம். பாருங்கள் முட்டைக்கோஸ் பாருங்கள் பாதி வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு அந்த கூட்டுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. மிக்சி சாரை கழுவிட்டு அதில் கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த முட்டைக்கோஸ் கூட்டு. இப்போ உப்பு எல்லாம் சரி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டுட்டு கரெக்டாக ரெண்டு விசில் விட்டால் போதுங்க. முட்டைக்கோஸ் வந்து சீக்கிரமாக வெந்துடும். குக்கர் மூடி போட்டாச்சுங்க. கரெக்டாக ரெண்டு விசில் வரட்டும். குக்கரில் வந்து கரெக்டாக ரெண்டு விசில் வந்துருச்சுங்க. சூப்பரான பாருங்கள், சூப்பரான முட்டைக்கோஸ், ரொம்பவும் டேஸ்டியான அருமையான முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கல்யாண வீடுகளில் இந்த மாதிரி தாங்க செஞ்சு கொடுப்பாங்க. சாம்பார் சாதத்து கூட, ரசம் சாதத்து கூட இந்த முட்டைக்கோஸ் கூட்டு செஞ்சு சாப்பிடுவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. முட்டைக்கோஸ் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.